வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவாத்வட்டி புதூர். POWER WRITTER அப்படிங்கிறது யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் காலத்தெலாம் பார்த்தீங்கன்னா பேக்கீஸ் அப்படின்னு போடுவோம், ரொம்ப தொலை தொலைன்னு இருக்கும். பொதுவாக ஆடைகள் வந்து உடம்புல ஒட்டாது. அதனால் என்ன ஆகுது, பிளட்டு சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும். இன்றைக்கி அப்படி இல்லை, ஆணுக்காகட்டும் பெண்ணுக்காகட்டும் எல்லா ஆடைகளுமே வந்து டைட்டாக போடுறாங்க. அதனால் பலவிதமான நோய்கள், அது யாரும் கண்டுகொள்வதாக தெரிவதில்லை. அது இன்றைக்கி வந்து ஒரு சர்ட்டு, ஒரு பேண்ட்டு, ஒரு சுடிதார், ஒரு டாப் அண்ட் பாட்டம், மற்றபடி ஒரு லேடிஸ் சம்மந்தப்பட்ட டிசைன் ஷர்ட் போட்டோம்னா ஒரே நாள் கழட்டி தூக்கி எறிஞ்சிடுறாங்க, முடிஞ்சு போச்சு. இதற்காக தயாரிக்கப்பட்டது போலயே அங்கே உணவு அந்த உடைகளும் விற்கிறாங்க. ஒன் டே அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதுக்கு பின்னால் கழட்டி பார்த்தோம்னா சைடெல்லாம் பிரிஞ்சிருக்கும். எல்லாம் ரெடிமேடு யுகமாக போச்சு. யாருமே வந்து வாங்கி தைக்கிற மாதிரிலாம் கிடையாது. ரெடிமேடு யுகம். நேராக போக வேண்டியது, ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுக்க வேண்டிய காசை பற்றி கவலையே கிடையாது. என்னடா அது ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுக்குறமே, அந்த துணியில் ஒர்த்து என்ன? அந்த துணி வந்து ஒரு மினிமம் ஒரு ஆறு ஒரு வருஷமாக அது வருமா? பார்க்கறதே கிடையாது. ஒரே நாள் முடிஞ்சு போட வேண்டி, அவுத்த வேண்டி, தூக்கி கடாசிட வேண்டியது. அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும். அது குறிப்பாக ஆண்களை பார்த்தோம்னா அந்த ஜீன்ஸை போட்டு போகிறத பார்த்தா வயிறு எரியுதுங்க. நடந்துக்கிட்டே போகிறான், டர்ற டர்ற டர்றன்னு பின்னால் கிழியுது, பின்பக்கம் அப்படியே தெரியுது. அதையெல்லாம் விட அவனால் நடக்கவே முடியல. காலுக்கு கீழே தொடை ரேஞ்சில் பாருங்கண்ணா, அந்த உடைகளை பார்த்தீங்கன்னா கேட்டால் ஜீன்ஸான். எங்கள் காலத்துலேயும் போட்ட ஜீன்ஸ் அந்த அளவுக்குலாம் டைட்டாலாம் கிடையாது. இன்றைக்கி வகை வகையாக ஜீன்ஸ் போட்டு அந்த காலை போட்டு உறுத்தி எடுத்து, என்ன ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், அது பெண்களும் இன்றைக்கி ஜீன்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த தொடையெல்லாம் உறுத்தி எடுத்து, சரி அதுக்கு மேலே ஆண் குறி பெண் குறியெல்லாம் இருக்குது. அதெல்லாம் யார் பாதுகாக்கிறது? ஒன்றும் கிடையாது. காற்று போகணுங்க. காற்று போனாதான் வந்து ஆணுக்கு விரைப்புத்தன்மை, பெண்ணுக்கு கருப்பை கோளாறுகள், பெண் சம்மந்தப்பட்ட அந்த பெண் குறி கோ சம்மந்தப்பட்ட எந்த நோயுமே வராது. இல்லாட்டி கருப்பை கோளாறுகள், கருவாய் புற்றுநோய், மற்ற சோன்ஸோ. அது இன்னைக்கு அந்த ஜீன்ஸை போட்டுக்கிட்டு பல பெண்கள் கால் மேலே கால் போட்டு உட்காந்துருப்பாங்க. கால் மேல் காலை பெண்கள் போடக்கூடாது. பெண் குறியினுடைய வாய் குறுகக்கூடிய சமயத்தில் வாய் இருக்கு, அது அப்படியே அமுந்துரும். குறுகக்கூடிய சமயத்தில் என்னாகும், இப்படி இருக்கக்கூடிய வாய் அப்படியே மடங்கும். மடங்குறப்ப என்ன ஆகும், உடஞ்சி போயிடும். அது நொறுக்கெலும்பு மாதிரி இருக்கும். கழுத்து பக்கத்தில் இருக்க நொறுக்கெலும்பு மாதிரி இருக்கும். என்ன உடஞ்சி போயிடும். அப்படிங்கிறப்ப அதான் கருவாய் புற்றுநோய், மற்ற சோன்சோ கருப்பை கோளாறுகள் எந்த பெண்களும் கேட்பதாக கிடையாது. கால் மேலே காலை பெண்கள் போடாதீங்க.
அதே டை ஜீன்ஸ் வேறு, என்ன உடம்பு ஒன்றும் அவ்வளோதான். இந்த மாதிரி டைட்டு ஜீன்ஸ் பெண்கள். அது இப்போ வந்து லெக்கின்ஸு இன்னும் அதை விட மோசம். எல்லாமே டைட்டு, எல்லாமே டைட்டு. தொடை பக்கம் டைட்டு, மர்மஸ்த குறிகள் பக்கம் டைட்டு, பின்பக்கம் டைட்டு. சரி அதுதான் இருக்குது அப்படின்னா இடுப்புக்கு மேலே டைட்டு, மார்பகத்தில் டைட்டு, எல்லாமே டைட்டு டைட்டு டைட்டு. எப்போ தான் லூஸ் ஆகிறது. அப்போ என்ன ஆகுது? மன இறுக்கம் ஏற்படுது, ஸ்ட்ரெஸ் ஏற்படுது, மன அழுத்தம் ஏற்படுது, மலச்சிக்கல் ஏற்படுது, பிளட்டு சர்க்குலேஷன் குறைஞ்சி போகுது. இதனாலே பல பெண்கள் என்ன பண்ணுறது, எவனா கழட்டிக்கிட்டு இருப்பான்னு சொல்லி ஒன்றுக்கே இருக்கிறது இல்லைங்க. பல பெண்கள் சிறுநீரை கழிப்பதில்லை, தண்ணீரை குடிப்பதில்லை. கேவலமான ஒரு விஷயம். ஆனாவது தண்ணியை குடிச்சிட்டு ஏதோ அங்கங்கே ஓரஞ்சாரம் போயிடுறான். பெண் எவ எங்கு செல்வார்கள்? ஒவ்வொரு இடத்துல டாய்லெட், பாத்ரூம், ரெஸ்ட் ரூம் பார்த்துட்டு இருக்க முடியுமா? இதில் பல பெண்கள் நான் பார்த்துட்டேன். காலையில் ட்ரெஸ்ஸை போட்டாங்கன்னா ராத்திரி வரைக்கும் எத்தனை தண்ணி குடிச்சுன்னு கேட்டு பாருங்கள், அதுக்கு பதிலே இருக்காது. ரெண்டு தடவை மூணு தடவை கேட்டால் ஒரு நாள் தானா? இப்படியே ஒரு நாள் ஒரு நாள் விட்டு என்ன வருது? கிட்னியில் கல் வந்துடும், பித்தப்பையில் கல் வந்துடும், வயிறு சம்மந்தப்பட்ட கோளாறு, மலச்சிக்கல் வரும். அது அந்த பேண்டை போட்டுக்கிட்டு ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் கலட்டுறதுக்குள்ளே அவங்க படுற பாடு இருக்கு. ஆனாவது பரவாயில்ல, நின்றுக்கிட்டே அப்படி இழுத்து கழட்டிடுவான். ஆனால் பெண் கலட்டுறதுக்குள்ளே அதுக்குள்ளே ஜட்டி, டாப்புனா அதுக்குள்ள இன்னர் வேர்ஸு, எப்படி அந்த உடம்பு என்னங்க தாங்கும்? பலருக்கு அந்த அறிவே கிடையாது, ஆணாகட்டும் பெண்ணாகட்டும். இதனால் வந்து பலவிதமான நோய்கள், பிளட் சர்க்குலேஷன் குறையுது, மலச்சிக்கல் ஏற்படுது. ஒழுங்காக இந்த மாதிரி பெண்களுக்கு ஆண்களுக்கு மலமே வராது. பல பெண்கள் வந்து வயிறு புடைத்திருப்பதுக்கு காரணம் என்ன தெரியுமா? மலச்சிக்கல் தான். ஆமாம், காரணம் என்ன அவங்கள்ட்ட கேட்டு பாருங்கள். ஃபுல் எல்லாமே வந்து டைட்டு இறுக்கமான உடைகளாக போடுவாங்க. இறுக்கமான உடைகள் போடக்கூடிய சமயத்தில் ஒழுங்காக தண்ணி குடிக்கிறது இல்லை, சாப்பிட அந்த நிமிர்ந்துக்கிட்டே இருப்பாங்க, குனிய முடியாது. டைட்டாக இறுக்கமான உடையை போட்டாச்சுன்னா ஜீன்ஸு, லெக்கின்ஸு, மற்றபடி இன்னர் வேர்ஸு, மற்ற சோன்ஸு, எந்த வகை மேலே டாப்பு பாட்டம் ஆணாகட்டும் பெண்ணாக போட்டு என்ன பட்டு அதில் குறிப்பாக பெண்கள் தண்ணியே குடிப்பதில்லை. ஆமாம், தண்ணியை குடிக்க என்ன ஆகும்? பலவிதமான நோய்கள். அதனால் வந்து பித்தப்பையில் கல், கிட்னியில் கல், வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறு, ஒபிசிட்டி ப்ராப்ளம், பின்பக்கம் பெரிதாக வளர்ந்து விடுதல், இதில் வந்து ஹை ஹீல்ஸ் வேறு, அவ்வளோதான், சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. பின்பக்கம் பெருசாக புட்டம் பெருசாயிரும். அப்படிங்கிறப்ப என்ன ஆக போகுது? ஒன்றுமே கிடையாது. பலவிதமான நோய்கள் நாம் தான் வரவழைச்சுக்கிறோம். அதில் மெயின் காரணம் வந்து இறுக்கமான உடைகளை அணிவது.
உடையில் அதாவது உடைக்கும் உடம்புக்கும் இடையில கொஞ்சம் கேப் இருக்கணுங்க. அதுக்காக தொலான் தொலான்னு போன்னு சொல்ல வரல, இறுக்கமாக இருக்கக்கூடாது. அப்போ தான் வந்து ஏர் சர்க்குலேஷன் உள்ளே போகும். போகிறப்ப பிளட்டு சர்க்குலேஷன் பாடியில் ஏற்படும். அது குறிப்பாக ஆண்களோட பெண்களுக்கு தெரிவதே கிடையாது. எப்போ எடுத்தாலும் டைட்டு, எப்போ எடுத்தாலும் இறுக்கமான உடைகள். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தை என்ன ஆகும்? அதனால் வந்து ஒரு குறிப்பிட்ட ஏதோ ஒரு விசேஷங்கள் அப்படிங்கிறத கூட இறுக்கமான உடைகள் எடுக்காது. இறுக்கமான உடைகள் இனிமேல் எடுப்பதே இல்லை அப்படிங்கிற முடிவுக்கு வாங்க. அப்போ தான் வந்து மலச்சிக்கல் இல்லாமல், கருப்பை சம்மந்தப்பட்ட கோளாறுகள் இல்லாமல், கிட்னியில் கல் இல்லாமல், பித்தப்பையில் கல் இல்லாமல் உடல் நல்லா சர்க்குலேஷனாக ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கணும். அதுலேயும் குறிப்பாக பல பெண்களை பார்த்தோம்னா ஆண்களும் சரி, ஆமாம், ஜீன்ஸ்லேயே படுத்து தூங்குறாங்க, ஜீன்ஸ்லேயே படுத்து தூங்குறாங்க, டை இறுக்கமான உடை அணிந்து படிக்க படுக்கிறாங்க. ஏ இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு தவறு. ஆமாம், பெண்ணுங்க அப்படிங்கிறப்ப மார்பகம் என்ன ஆகும்? மார்பகம்லாம் ஃப்ரீயாக இருக்கும் நைட்டில். அதனால் வந்து குறிப்பாக பெண் இறுக்கமான உடைகள் கட்டாயமாக அணியாதீங்க. ஆமாம், அப்படி ஒரு சூழல் ஏற்பட்டுச்சா ஏதோ ஒரு நேரம் அதோட ஃபினிஷிங், அதுக்கு வந்து மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. ஆமாம், அப்புறம் ராத்திரியான உடைகளை களைந்தெறிந்து விட்டு லேடிஸ் ஆனால் நைட்டி, ஜென்ஸ் ஆனால் லுங்கி மாதிரி ஃப்ரீயாக இருங்க. ராத்திரியிலும் பல ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் ஜட்டியை போட்டுக்கொண்டு படுப்பது என்பது உண்மையிலே வந்து மலச்சிக்கலை ஏற்படுத்தும். ஆமாம், அதில் சில சிரமங்கள் இருக்குது, இல்லாமல் இல்லை. அதெல்லாம் இல்லாமல் எவ்வாறு தகர்ந்து கொள்வதுங்கிறது பார்த்துக்கிடுங்க. சில பேர் படுப்பாங்க, டக்குன்னு தூங்கிறப்ப என்ன ஆகும், உடைகள் எப்பா எவ்வாறு இருக்கின்றன அப்படின்னு அவங்களுக்கே தெரியாது. அப்படிலாம் பல ஆணும் இருக்கிறாங்க, பெண்ணும் இருக்குது. அதில் குறிப்பாக பெண்களுக்கு பாதுகாப்பு வேணுங்க. பல பேர் ஜட்டியோடு படுப்பாங்க. அந்த பழக்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே டைவெர்ட் பண்ணுங்க. ஏன்னா மலச்சிக்கல் ஏற்படும். இரவில் உள்ளாடையோடு படுக்க படுக்க ப படுக்கக்கூடிய, குறிப்பாக கீழ் உள்ளாடையோடு படுக்கக்கூடிய ஆணுக்கும் பெண்ணுக்கும் மலச்சிக்கல் ஏற்படும். அதனால் ஃப்ரீயாக ஏர் சர்க்குலேஷன் ஆகாமல் படுத்துக்கிடுங்க. இரவில் வந்து எந்த ஒரு இறுக்கம் இல்லாமல் தூங்க பாருங்கள். நம்ம இது வந்து பல நோய்களை தடுக்கும். ஆமாம், டோட்டலாக இறுக்கமான உடைகளை இல்லாத அளவுக்கு பாருங்கள். ஆமாம், அதுதான் வந்து நோயற்ற வாழ்வுக்கு நல்லது. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.